என்னுடைய அன்பான காலை வணக்கங்கள். நல்லா காலை பொழுதுல புத்துணர்வோடு எல்லாரும் அமர்ந்திருக்கிறீங்க. பார்க்கறதுக்கே மனதிற்கு மகிழ்ச்சியாகவும் நெஞ்சுக்கு இனிமையாகவும் இருக்கு. மகிழ்ச்சி. வருகை தந்திருக்கக்கூடிய துணை பேர்த்துக்கும் என்னுடைய அன்பான மீண்டும் ஒரு காலை வணக்கம். இன்றைக்கு என்னுடைய கருத்துரையாக உங்களுக்கு 5 கோடி ரூபாய் நான் தருவேன். எத்தனை கோடி? 5 கோடி ரூபாயை நீங்க வந்து இந்த வகுப்பு முடிச்சு போகும்போது உங்களுடைய ஒவ்வொருடைய கையிலும் 5 கோடி ரூபாய் இருக்கும். சரியா? அந்த 5 கோடி என்னங்கிறத பார்க்கலாமா? மகிழ்ச்சி. இப்போ ஒரு ஊர்ல ஒரு வள்ளல் இருக்கிறாரு. அவரு கொஞ்சம் அறகுறை தமிழ் புலவர், நல்ல வள்ளலாவும் இருக்கிறாரு, தமிழ் கொஞ்சம் அவருக்கு நல்லா தெரியும். அதனால அவர்கிட்ட பாடல் பாடி பரிசு பெறுவதற்காக நிறைய புலவர்கள் வருவாங்க. ஒரு சிலருக்கு கொடுப்பாரு, ஒரு சிலருக்கு கொடுக்க மாட்டாரு. என்னடா இவங்களோட ஒரே தொல்லையா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வள்ளல் என்ன பண்ணாரு, ஒரு நாள் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. அது என்ன அப்படின்னா, 4 கோடி பாடல் யாரு வந்து பாடுறாங்களோ அவங்களுக்கு நான் 1000 பொன் தருவேன் அப்படின்னு அறிவிச்சிடுறாரு. 4 கோடி பாடல் ஒரே நாள்ல பாட முடியுமா யாராவது? அதனால அப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. மற்ற புலவர்கள்லாம் 4 கோடி பாடல்ல ஒரு நாள்ல எப்படி பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டியில யாருமே கலந்துக்கல. அந்த வழியா ஔவையார் பாட்டி வர்றாங்க. இந்த அறிவிப்பை கேட்கிறாங்க. சரி நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வள்ளலுக்கு முன்னாடி இத்தனாம் தேதி இந்த கிழமை இந்த நேரத்துல நான் 4 கோடி பாடல் பாடுறேன்னு சொல்லி ஔவையார் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல எல்லா புலவர்களும் ஒரு அந்த சபை முழுக்க நிறைஞ்சிருக்கிறாங்க. ஔவையார் வந்து 4 கோடி பாடல் பாட போறாங்க, அதையெல்லாம் நம்ம கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சபை நிறைஞ்சிருச்சு. ஔவையார் வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பாட்டு பாடுறாங்க. 4 கோடி பாட்டு பாடிடுறாங்க. ஒரே பாட்டு தான், அந்த ஒரு பாட்டுலயே 4 கோடியை கொண்டுட்டு வந்துடுறாங்க. எல்லாரும் எந்திரிச்சு கை தட்டுறாங்க, அருமை அருமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கை தட்டுறாங்க. அந்த வள்ளல் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இது எப்படி இந்த வள்ளல் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, எப்படி இந்த ஒரு பாட்டுக்கு நான் 1000 பொன் தர்றது அப்படின்னு சொல்லி. அப்ப அங்க அவையில இருக்கிறவங்க எல்லாரும் மூத்த புலவர்களா எந்திரிச்சு, இல்ல இந்த பாடலுக்கு நீங்க வந்து 1000 பொன் கொடுத்தே ஆகணும் உங்க அறிவிப்பு படி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வள்ளலும் வேற வழி இல்லாம 1000 பொன் கொடுத்துறாரு. அந்த 4 கோடி என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா?
கேட்கலாமா? மதியாதார் முற்றம் மதித்து ஒரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். இது ஒரு கோடி. உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். இது ரெண்டாவது கோடி. கோடி கொடுப்பினும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதலே கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி பெறும் அப்படின்னு 4 கோடி மதிப்பு உடைய ஒரு பாடலை ஔவையார் பாடுறாரு. இப்ப அந்த 4 கோடியும் ஒவ்வொன்னா வரிசையா சொல்றேன், நல்லா உன்னிப்பா மனசுல பதிய வச்சுக்கிறணும். என்ன ஸ்ரீனிகா, பதிய வச்சுக்கலாமா? சரி, முதல் கருத்து என்ன சொன்ன? மதியாதார் முற்றம் மதித்து ஒரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். மதிக்காதவங்களுடைய வீட்டுக்கு அவங்கள மதிச்சு நாம அவங்க வீட்டுக்கு போகாம இருக்கிறோம் பாத்தியா, அது 1 கோடி ரூபாய்க்கு சமன்றாரு. நம்மளை யாரு மதிச்சு வாங்கன்னு கூப்பிடுறாங்களோ அவங்க வீட்டுக்கு தான் போகணும். நம்மளை மதிக்காதவங்க வீட்டுக்கு நம்ம போகவே கூடாது. அப்படி போகாம இருக்கிறது 1 கோடி ரூபாய்க்கு சமம்னு அவை சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு கோடி என்ன அப்படின்னா, உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொம்புல தண்ணியை மோந்துக்கிட்டு கையில நீட்டணும். அவங்க வீட்டுலதான் சாப்பிடணும். வீட்டுக்கு போனதே சாப்பிடலாமா, சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாரு. அது என்னது சாப்பிட்றீங்களா? ஆமா வேணும் எனக்கு போடு அப்படின்னா சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாங்க, வந்தவங்கள்ட்ட நம்ம என்னன்னு சொல்லணும்? வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க இந்தாங்கன்னு சொம்ப தண்ணி கொடுக்கணும். அதை விட்டுட்டு சாப்பிடலாங்களா, சாப்பிட்டீங்களா, சாப்பிட்றீங்களா அப்படிலாம் கேட்கவே கூடாது. இந்த சொல்லு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க வீட்டுல சாப்பிடக்கூடாது. சாப்பிட்றீங்களான்னு கேட்கிற வீட்டுல சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டீங்களான்னு கேட்கிற வீட்லயும் சாப்பிடக்கூடாது. சாப்பிடுங்கன்னு தண்ணி சொம்பு எடுத்து நீட்டுறாங்க பாரு, அவங்க வீட்டுலதான் சாப்பிடணும். அப்படி சாப்பிடுங்கன்னு சொல்லாத வீட்டுல நம்ம சாப்பிடாம இருக்கிறது, உபசரிக்காதவங்க வீட்டுல சாப்பிடாம இருக்கிறது 1 கோடி ரூபாய்க்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து, கோடி கொடுத்தேனும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதலே கோடி பெறும். எவ்வளவு கொடுத்தாலும் அந்த குடிப்பிறந்தவர்கள், இந்த நட்பண்பு வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா, உயர்குடி பிறந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய பண்புகள் நகை, ஈகை, இன்சொல், இகழாமை இந்நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. புன்சிரிப்போடு இருக்கிறது, ஈகை குணத்தோடு அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவணுங்கிற மனப்பான்மையோடு இருக்கிறவங்க, எந்த நேரத்திலையும் யாரையும் இகழ்ந்து பேசாதவங்க, இனிமையான சொற்களையே பேசுறவங்க, இவங்களைத்தான் உயர்குடி பிறந்தவர்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட 4 பண்புகள் உடையவர்களோடு என்ன கொடுத்தாலும் அவங்களோடு நம்ம நட்போடு இருக்கணும். அப்படி நல்லவர்களோடு நட்பண்பு உடையவர்களோடு பழக்க வழக்கம் வச்சுக்கிறதும் 1 கோடி ரூபாய்க்கு சமம் அப்படின்னு ஒரு அவை பாட்டி சொல்றாங்க. இப்போ 4 கோடி கிடைச்சிருச்சா?
இன்னும் 1 கோடி இருக்குது. 3 கோடி சொல்லியாச்சு, இன்னும் 1 கோடி. கோடான கோடி கொடுப்பினும், எவ்வளவு கொடுத்தாலும் கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி வரும். நாலாவது கோடி வந்து தன்னுடைய நா கோடாமை. நா கோடாமைன்னு என்ன அர்த்தம்? சொல்லு தவறாம இருக்கிறது. சொன்ன சொல்ல தவறவே கூடாது. வர்றன்னா வந்திருக்கணும், தர்றன்னா தந்திருக்கணும். உண்மையை மட்டும்தான் பேசணும், பொய் பேசக்கூடாது. கற்பனப்படுவது சொற்திறம்பாமைன்னு சொல்லுவார் பாட்டி, அவை பாட்டி. அது மாதிரி அந்த சொல் திறம்பாமை, சொன்ன சொல்லுக்கு மாறாம நடந்து கொள்வது 1 கோடி ரூபாய்க்கு சமம் அப்படின்னு சொல்லி 4 கோடி பாட்டு பாடுனதையும் எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைதட்டினாங்க அவைக்கு. அந்த வள்ளல் வேற வழி இல்லாம அவை பாட்டிக்கு 1000 பொன் கொடுத்ததா வரலாறு நமக்கு சொல்லும். சரியா? மகிழ்ச்சி. இப்போ நான் தொடக்கத்துல உங்களுக்கு எத்தனை கோடி தர்றதா சொல்லியிருந்தேன்? இப்ப எத்தனை கோடி தந்திருக்கேன்? 4 கோடி தந்திருக்கேன். ஏய், பணம் கூட கையில இருந்தா செலவாகி போயிடும். இந்த அவ்வை கொடுத்திருக்கிற 4 கோடி இருக்குல்ல, வாழ்க்கை முழுவதும் உங்க கூடவே வரும். இந்த பணத்தை உங்களால செலவழிக்கவே முடியாது, எல்லா இடத்துலயும் உங்களுக்கு பயன்படும். சரியா? இப்ப 5வது கோடி கொடுக்கறது யார் தெரியுமா? யாரா இருக்கும்? 5வது கோடி கொடுக்கிறவர் யாரா இருக்கும்? திருவள்ளுவர். அருமையா சொன்னார். 5வது கோடி கொடுக்கிறவர் யாரு? இப்ப திருவள்ளுவர் வந்து 1 கோடி ரூபாய் நமக்கு கொடுக்கிறாரு. அந்த கோடி என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆர்வமா இருக்கீங்களா? சரி. 1061வது குறள்ல 1 கோடி ரூபாய் நமக்கு திருவள்ளுவர் தர்றாரு. யாருக்காவது தெரியுமா? 1061வது திருக்குறள். சொல்லி.
கரவாது உவந்தீர் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி.
அருமை அருமை. கரவாது கரவாது உவந்து ஈயும், கரவாது உவந்தீயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி வரும். 1 கோடி ரூபாய்க்கு சமம்ன்றார். யாருகிட்ட? இரவாமை கோடி வரும். யாருகிட்ட இரவாமை இருக்குது? கையேந்தாத. இவர்கிட்ட போய் கையேந்த கூடாதுப்பா, அவங்க கிட்ட போய் கையேந்தாம இருந்தோம்னா அத 1 கோடி ரூபாய்க்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. யாருகிட்ட? கரவாது உவந்து ஈயும். கரவாதுன்னா மறைக்காம. காக்கை கரவா கரைந்துண்ணும் சொல்லுவாங்க. ஆத்தி சூடி சொல்லுங்க பாப்போம். ஆத்தி சூடி அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல். இயல்வது கரவேல். கரத்தல் அப்படின்னா மறைத்தல்னு அர்த்தம். கரவாமைனா மறைக்காம. அப்போ தான் கிட்ட இருக்கக்கூடிய பொருளை மறைக்காம இந்தானும் மனமகிழ்ச்சியோடு கொடுக்கிறவங்க கிட்ட கூட போய் நின்று எனக்கு ஒண்ணு கொடுன்னு கையேந்தாம நின்னோம்னா அது 1 கோடிக்கு சமம்னு சொல்றாரு திருவள்ளுவர். சரியா? இப்ப உங்க கைக்கு எத்தனை கோடி வந்துருச்சு? 5 கோடி வந்துருச்சா? முதல் கோடி என்ன?
ஆமா, மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம் சொல்லி நம்ம சின்ன வகுப்புல பள்ளியில் படிச்சிருக்கோம் இல்லையா? ஓதாமல் ஒரு நாளும் இருக்கவே, அதுல ஒண்ணு வரும், மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். இப்போ மதியாதார் முற்றம் மதித்து ஒரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். ஒரு கோடி மதிக்காதவங்க வீட்டுக்கு போகக்கூடாது. ரெண்டாவது கோடி என்ன? வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு உபசரிக்காதவங்க வீட்டுல சாப்பிடக்கூடாது. இது ரெண்டாவது கோடி. மூணாவது கோடி, நல்லவர்களோடு பழக்க வழக்கம் வச்சுக்கிறது, நட்பண்பு உடையவர்களோடு நட்பு வச்சுக்கிறது ஒரு கோடி. நம்ம மூன்றாவது கோடி. நாலாவது கோடி, சொன்ன சொல்ல மாத்தக்கூடாது, சொன்ன சொல்படி நடந்து கொள்வது, பொய் பேசாம இருக்கிறது. இப்படி இருந்தோம்னா அது நாலாவது கோடி. அஞ்சாவது கோடி, வள்ளுவர் சொல்ற கோடி என்ன?
பிறவாது ஒன்றிய கண்ணார் கண்ணும் பிறவாமை
ஆமா, இந்தாங்க வச்சுக்குங்கன்னு மன மகிழ்ச்சியோடு தரக்கூடியவங்களிடத்துல கூட எனக்கு ஒண்ணு கொடுங்கன்னு போய் கையேந்தி நிக்காத நிலைமை இருக்கு இல்லையா, அது ஒரு கோடி பெறும் அப்படின்னு சொல்லி நம்ம அவ்வை பாட்டியும்.